அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் அமலுக்கு வரும் அதிரடி 3 உத்தரவுகள். அனைத்து கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். இனி இவை எல்லாம் ரத்து. முதல்வர் அதிரடி அரசாணை, மக்கள் மகிழ்ச்சி. இது போன்ற பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவுக்கு கட்டாயம் ஒரு லைக் பண்ணி போட்டுருங்க. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. IAS, IPS உள்ளிட்ட UPSC தேர்வுகளுக்கு தமிழக அரசு சார்பில் இலவச பயிற்சி வகுப்புகள் ஆன்லைன் மூலம் நடத்தப்பட இருக்கிறது. யூடியூப் மூலம் AICSCCTN அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் கற்றுக்கலாம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடத்துவது குறித்து பள்ளிக்கல்வித்துறை ஆலோசனை நடத்தி வருகிறது. மே மாத இறுதியில் பொதுத் தேர்வு வைக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிலிண்டர் டெலிவரிக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று எண்ணெய் நிறுவனங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. யாருமே கரெக்டான அமௌண்ட் வசூல் பண்ணுறதில்ல, எக்ஸ்ட்ரா குள்ளே தான் அடிக்கிறாங்க. டெலிவரி பண்ணுறவங்க பாவம், அந்த ஏஜென்சி தான் பக்கா திருடன். இன்னைக்கு இண்டேன் கேஸோட ரேட்டு 785 ரூபா. பட் எனக்கு பில்லு 905 ரூபா. 850 ரூபா பில்லு போட்டுட்டு 55 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. ஸோ 905 ரூபா பில்லு கொடுத்து நாங்கள் வாங்க வேண்டியிருக்கு இண்டேன் கேஸ் ஐசக் சகாயம் கேஸ் ஏஜென்சின்னு ஒரு ஏஜென்சி மூலமாக. தமிழக அரசு ஏசி வசதியுடன் கூடிய பேருந்துகளை இயக்க சற்று முன் அனுமதி அளித்து அரசாணை பிறப்பித்துள்ளது. 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அதில் பயணிக்க கூடாது. ஏசி வசதியுடன் கூடிய அனைத்து பேருந்துகளும் இயங்கலாம். கூட்டுறவு சங்கங்களில் பணிபுரியும் தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ கூட்டுறவுத்துறையில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணுறவங்கள பெர்மனன்ட் பண்ணணும்னு கோர்ட்டே உத்தரவு போட்டு, குடியுரிமை சட்டத்தில் நிறைய பேருக்கு மேலே வழக்கு போட்டிருந்தாங்க போராட்டத்தில். அது கொரோனா காலகட்டத்தில் நிறைய வழக்குகள் போட்டிருந்தோம். அது இந்த மாதிரி பல்வேறு வழக்குகள் எல்லாத்தையுமே ரத்து செய்வதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது என்று முதல்வர் edapadi palanisamy சற்று முன் தெரிவித்துள்ளார் தென்காசி பிரச்சாரத்தில். அது மட்டும் இல்லாமல் கூடங்குளம் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவங்களோட வழக்கையும் ரத்து செய்வதற்கான பரிசீலனை நடைபெற்று வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. தங்கம் விலை இன்னைக்கு ரேட்டு 34,780 ரூபா சம்திங். கடந்த 3 வாரத்தில் 5000 ரூபா குறைஞ்சிருக்கு. தமிழக அரசு தேர்தல் அறிக்கையாக அதிமுக பல்வேறு இலவசங்களை அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், சேனலில் இருக்கு, செக் பண்ணிக்கோ. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் உள்ள கல்வி கடன் தள்ளுபடி, முழுமையான விவசாய கடன் தள்ளுபடி, கூட்டுறவு வங்கியில் மினிமம் 5 சவரனுக்கு உள்ளே இருக்கிற நகைக்கடன், சாதாரண நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க.